வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் செய்தி, தமிழகத்துல பரவலாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. திமுக திமுக சப்போர்ட்டர்ஸ் தான் அந்த போஸ்டரை ஒட்டியிருப்பாங்க. அந்த போஸ்டர்ல என்ன இருக்குன்னா, டபுள் என்ஜின் சர்க்காரை பத்தி சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி பேசியிருந்தார்ல, முதல்வர் என்ன சொன்னாரு? அது டபுள் என்ஜின் கிடையாது, டப்பா என்ஜினு, உங்களுடைய டப்பா என்ஜினு தமிழகத்தில் ஓடாது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுத்தாரு. அதையே ஒரு போஸ்டராக திமுக காரங்க ஒட்டியிருக்காங்க. ஒரு பழைய மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின்ல மோடி அவர்கள், edappadi palanisamy அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அமமுகவுடைய தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள்லாம் தொங்கிக்கிட்டே அந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ற மாதிரியான ஒரு போஸ்டரை தான் ஒட்டியிருக்காங்க. அந்த ட்ரெயினுக்கு என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. டப்பா என்ஜின் தமிழ்நாட்டில் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டர்ல எழுதியிருக்காங்க. அடிமைகளை விரட்டுவோம், தமிழ்நாட்டை காப்போம் அப்படின்னும் அந்த போஸ்டர்ல எழுதப்பட்டிருக்கு. இப்போ தமிழகம் முழுவதும் இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த போஸ்டரை எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அதிமுக பாஜகவினர் உடனடியாக அந்த போஸ்டரை கிழிக்கிறாங்க. பேரே போடாம நார்மலா ஒரு பேனர் அடிக்கிறாங்க, இல்ல போஸ்டர் ஒட்டுறாங்க அப்படின்னா அந்த பேனர்லையும் போஸ்டர்லையும் யார் அந்த பேனர் அடிச்சது, போஸ்டரை ஒட்டினது அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களுடைய ஒரு பேர் இருக்கும், இல்லைன்னா போட்டோ இருக்கும். ஆனா இதுல திமுக காரங்க யாருடைய போட்டோவும் இடம்பெறல, திமுக கட்சியுடைய பேரும் இடம்பெறல. அதான் என்டிஏ சொல்றாங்க, இவ்வளவு பயமா, முடிஞ்சா புகைப்படத்தை போட்டு பேரை போட்டு போஸ்டர் ஒட்ட வேண்டியதானே, எதுவுமே போடாம இந்த மொட்டை கடிதாசி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரியான ஒரு போஸ்டரை ஒட்டியிருக்காங்க, பயந்துட்டாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜகவினர்கள் இந்த போஸ்டருக்கு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பிரிண்ட் பண்ண அந்த நிறுவனத்துடைய லோகோ இல்ல பேர் இருக்கும். நார்மலா பேனருடைய ஏதோ ஒரு மூலையில அந்த பேனரை அடிச்ச அந்த பிரிண்டிங் நிறுவனத்துடைய பேர் இருக்கும்ல, அது மாதிரி போஸ்டர்ல இடம்பெறும், நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். ஆனா இப்ப தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த போஸ்டர்ல பிரிண்ட் பண்ண நிறுவனத்துடைய பேரு கூட அச்சிடப்படலை, அவ்வளவு பயம் திமுகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்டிஏ கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த போஸ்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, annamalai அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி annamalai அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. சென்னை அரசு கலை கல்லூரியில் கேண்டீன்ல பணிபுரியக்கூடிய இருபத்தி ரெண்டு வயது இளம்பெண் மூன்று நபர்களால் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. கல்வி நிலையங்கள்ல கூட பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பது மிகவும் அச்சம் அளிக்கிறது. ஆனா முதல்வர் இந்தியாவிலேயே பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் தான், இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் பெண்கள் அதிக பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத அடிச்சு சொல்றேன் அப்படின்னு டேபிள்ல தட்டி சொல்றாரு. ஆனா பாருங்க என்ன நடந்துக்கு இருக்கு.
முதல்ல தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிற கடினமான உண்மையை முதல்வர் அக்செப்ட் பண்ணிக்கணும். பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத முதல்ல ஏற்றுக்கொண்டால்தான் அந்த பிரச்சனையை எப்படி தடுக்க முடியும், எப்படியெல்லாம் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு திட்டம் போட முடியும். பிரச்சனை இருக்கும்போது பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணிக்கிட்டே இருந்தா, தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்தா அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் தீட்ட முடியாது. முதல்ல பெண்கள் பாதுகாப்பாக இல்லை அப்படிங்கிற அந்த கடினமான உண்மையை முதல்வர் அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்பதான் இதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதை விட்டுட்டு ஒரு மாய உலகத்தில் அமர்ந்து கொண்டு யாரோ எழுதி கொடுப்பதை அப்படியே ஒப்பித்து செல்வதல்ல முதல்வர் பணி அப்படின்னு annamalai அவருடைய பாணியில மிக கடுமையாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி என்ன வரி சொல்லி அவருடைய அறிக்கையை முடிச்சிருக்காருன்னா, திமுக ஆட்சியின் இருண்ட காலம் சில நாட்களில் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதான் மக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஆறுதலான விஷயம். மக்களுக்கு ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் தான் திமுக ஆட்சி, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும் திமுக ஆட்சி அப்படிங்கிறதான் இன்னைக்கு மக்களுடைய மனநிலையில இருக்கக்கூடிய ஒரே ஆறுதலான விஷயம் அப்படின்னு annamalai சொல்ல இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது, கல்கத்தா உயர்நீதிமன்றம் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஃபென்சிங் பணிக்காக நிலங்கள் கேட்டுக்கு இருக்காங்க. இந்தியா பங்களாதேஷ் எல்லையில வேலி போடக்கூடிய பணி நடந்துட்டு இருக்கு. பங்களாதேஷ்காரங்க சட்டவிரோதமாக உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேலி போடப்படுது பார்டர்ல. வெஸ்ட் பெங்கால்ல ஒன்பது மாவட்டங்கள்ல நிலங்கள், ப்ராப்பரான நிலங்களை கொடுக்க மாட்டாங்க, டிஎம்சி கவர்மெண்ட் காலதாமதம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கா. இப்ப இந்த கேஸ்ல தான் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மார்ச் முப்பத்தி ஒன்னு வரைக்கும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு டயம், அதுக்குள்ள பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கேட்கக்கூடிய நிலங்களை ஒப்படைக்கணும், எந்த காரணம் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. இந்த சிங்கம் படம் நினைக்கிறேன், அந்த படத்துல சூர்யா சொல்லுவாரு, பிளேன் ஓட்டுறவன் வெதர் ரஃபா இருக்கு, ரூட்டு டஃபா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொன்ன நான் ரஃபா இருவேன் அப்படின்னு சொல்லுவார்ல சூர்யா பிரகாஷ்ராஜ் கிட்ட. அது மாதிரி தான் இப்போ கோர்ட்டு டீல் பண்ணியிருக்காங்க டிஎம்சி கவர்மெண்ட்டை. எலெக்ஷன் வந்துருச்சு, எலக்டோரல் ப்ராசஸ்னால காலதாமதம் ஆயிருச்சு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிலே அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரணமும் சொல்லி போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. மார்ச் முப்பத்தி ஒன்று டெட்லைனு, அதுக்குள்ள பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கேட்ட நிலங்களை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, பார்டர்ல எல்லையில பாலிடிக்ஸு, எலெக்ஷன், ஈகோ இதுக்கெல்லாம் வேலையே இல்லை, நேஷனல் செக்யூரிட்டி மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு கல்கத்தா உயர்நீதிமன்றம் சிறப்பான தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. டிஎம்சி கவர்மெண்ட்டுக்கு பெரும் பின்னடைவாக இது மாறி இருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.